கோவையின் பெண் பேருந்து ஓட்டுநராக பிரபலமான sharmila மீது சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு.
கோவையின் பெண் பேருந்து ஓட்டுநர் என பிரபலமான sharmila மீது காட்டூர் காவல்துறை ஆய்வாளர் அளித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
இந்த வீடியோல வர லேடி போலீஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம டெக்ஸ்டூல் பாலத்துல இருப்பாங்க. ஸோ வந்து வர போற வண்டியெல்லாம் வழி மறிக்கிறது இல்லாம அவங்க கிட்ட ஃபைன் அப்படிங்கிற ஒன்றை போடாம கை நீட்டி காசு வாங்குறாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. டிரைவரை கெட்ட வார்த்தையில பேசியிருக்காங்க. ஸோ யாரா இருந்தாலுமே ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம போயிட்டு இவங்க நம்மளை பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு டைரக்டா ஒருத்தரை பார்த்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா அதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்மளை அங்கே அலோவ் பண்ணாத காரணத்தினால தான் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து இன்ஸ்டால போஸ்ட் பண்றேன். ஸோ இந்த இவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா மேல் அதிகாரியால மட்டும்தான் முடியும். இந்த வீடியோ எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் ஆகுதோ கண்டிப்பா இது மேலதிகாரி வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லி நம்பி இந்த வீடியோவை இன்ஸ்டால வந்து நான் அப்லோட் பண்றேன். ஸோ எனக்காகவும் என் டிரைவர்ஸ்க்காகவும் நான் வந்து இதை அப்லோட் பண்றேன். ஸோ இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை இதோட முடியணும். இது மேலதிகாரி எடுக்கிற ஆக்ஷன்ல தான் எல்லாமே இருக்கு. ஸோ இவங்க பண்ற தப்பு இவங்களோட முடியணும். இதுக்கடுத்து தொடர்ந்து வரக்கூடாது. டிரைவர்ஸ்க்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இவங்களை கேட்டிருக்கோம். ஆனா வந்து டிரைவர்ஸையே இவங்க வந்து தரக்குறைவா நடத்துறாங்க. ஸோ அந்த மாதிரி யாரையும் இதுக்கப்புறம் பண்ணக்கூடாது. இதை வந்துட்டு ரிக்வஸ்டா கேட்டுக்கிறேன். இது மேலதிகாரி வரைக்கும் போய் சேரணும். ஸோ மறக்காம ஷேர் பண்ணு.
கோவையில் கடந்த 2ஆம் தேதி சத்திரோடு சங்கனூர் சந்திப்பில் காட்டூர் போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் ராஜேஸ்வரி பணியில் இருந்தபோது அவ்வழியாக காரில் வந்த sharmila போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தியதாகவும் அதனை கேட்டபோது வீடியோ எடுத்த sharmila அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தவறான தகவல்களை கொண்டு பதிவிட்டதாக ராஜேஸ்வரி புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் பேரில் IPC 506, 509, 66C information technology actin கீழ் வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவையின் பெண் பேருந்து ஓட்டுநர் என்ற பெயரை பெற்ற sharmila திடீரென அவரது பேருந்து நிறுவனத்தில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டார். அவர் பேருந்து ஓட்டுநராக இருந்த பொழுது திமுக MP Kanimozhi, பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் பயணம் மேற்கொண்டுள்ளனர். sharmila ஓட்டுநர் பணியில் இருந்து நீக்கம் செய்யப்பட்ட பிறகு மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவரான நடிகர் கமல்ஹாசன் sharmilaவை அழைத்து அவருக்கு காரை அன்பளிப்பாக அளித்திருந்தார். தற்போது அந்த காருக்குள் இருந்தபடிதான் உதவி ஆய்வாளர் ராஜேஸ்வரியை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Garuda Voice.
பெண்களுக்கான பிரத்யேக தோல் மற்றும் கூந்தல் ஆரோக்கியம் தொடர்பான அழகுக்கலை மையமான கேவி ஏஸ்தட்டிக் கிளினிக் கோவையில் தனது புதிய கிளையை துவங்கியது.
சென்னையில் பிரபலமான கேவி ஏஸ்தட்டிக் கிளினிக் என்ற தோல் மற்றும் கூந்தல் ஆரோக்கியத்திற்கான சிறப்பு மையம் கோவையில் தனது புதிய கிளையை துவங்கியது. இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக பார்க் கல்வி நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் அனுஷா ரவி கலந்து கொண்டு புதிய மையத்தை திறந்து வைத்தார். புதிய ஏஸ்தட்டிக் கிளினிக்கில் உள்ள வசதிகள் மற்றும் சேவைகள் குறித்து நிர்வாக இயக்குநர் டாக்டர் கவிதா பிரியதர்ஷினி கூறுகையில்,
Hi everyone, I welcome every my press people. நீங்க தான் எங்களுடைய பில்லர்ஸ். உங்க எல்லாருக்கும் நீங்க வந்ததுக்கு, உங்களுடைய பிரசன்ஸ்க்கு I'm heartfully thanking you.
And this is my third clinic. என்னோட KV skin and hair clinic வந்து இது என்னுடைய தேர்ட் பிரான்ச். ரெண்டு பிரான்ச் வந்து we have in Adyar and one is in ECR. So எங்களுடைய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி அண்ட் அட்வான்ஸ் டெக்னிக்கில் தான் நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். And I'm treating all celebrities and premium patients எல்லாருக்குமே நாங்கள் ட்ரீட்டபிளாக இருக்கும். அண்ட் எங்களுடைய மிஷினரிஸ் எல்லாமே was imported from Korea and it's all FDA approval machines. So this is first time நாங்கள் கோயம்புத்தூருக்கு வரோம். இந்த கோயம்புத்தூர் மக்கள் அனைவரும் எங்களுக்கு வந்து ரொம்ப ஆதரவு கொடுக்கணும் நாங்கள் கேட்டுக்கிறோம். And sir, skin and hair சம்மந்தமான எல்லா இஷ்யூக்குமே கொடுப்போம். But we are all into the cosmetic. எல்லாருமே பேத்தாலஜி ட்ரீட் பண்ணுவாங்க. பட் எனக்கு வந்து காஸ்மெட்டிக்ஸ் அண்ட் காஸ்மெட்டாலஜி தான் ரொம்ப பேஷன்றதுனால I am treating all cosmetic procedures எல்லாமே ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
மேடம், ரேட் வைஸ் எந்த அளவுக்கு எப்படி இருக்கும் நம்ம?
எக்ஸ்கியூஸ் மீ சார், அஃபோர்டபுள் ப்ரைஸ்ன்றதுனால தான் எங்களுக்கு வந்து இந்த தேர்ட் பிரான்ச் வரைக்கும் எங்களால் வர முடிஞ்சது. காரணமே வந்து நல்ல நல்ல குவாலிட்டியான ட்ரீட்மெண்ட் அண்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸோட இருக்கிறதுனால தான் வந்து நாங்கள் இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கோன்றதை நான் நம்புறேங்க. ரிசல்ட்ஸ் ஓரியன்டாக இருக்கு, அதே நேரம் அஃபோர்டபுள் ப்ரைஸாகவும் நான் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா ஸ்கின் ரெஜுவினேஷன் என்னால் வந்து ஈஸிலி வந்து 40ல இருந்து 20 கொண்டு வர முடியும் வித்தின் ஃபியூ மந்த்ஸ்க்குள்ள என்னால் அது முடியும். அண்ட் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்கேமாக போச்சு. பட் ஆனால் நாங்கள் வந்து அதை ப்ராப்பராக ப்ரொசீஜராக எல்லாமே ப்ராப்பர் ரிசல்ட் ஓரியன்டாக பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
எந்த மாதிரியான ஸ்கேம்?
சார், இப்போ வந்து ஸ்கேம்ன்ற சென்ஸ் ஆஃப் வந்து இப்போ இவ்வளோ ஃபாலிக்குல் தான், இப்போ அதுக்கான கிராஃப்ட் எல்லாம் இருக்கு, ஒரு சில ப்ரோட்டோகால்ஸ் எல்லாம் இருக்கு. இவ்வளோ பண்றோம், இவ்வளோ கிராஃப்ட் பிளேஸ் பண்றோம் அப்படின்லாம் சொல்றாங்க. பட் அவங்களுக்கு ஷூரிட்டி கொடுக்க மாட்டாங்க. இவ்வளோ நாளுக்குள்ள எங்களால க்ரோத்தோடைய ரிசல்ட்ஸை காட்ட முடியுன்றதை எங்களால ஷூரிட்டியா நாங்க கொடுக்க முடியும் எந்த பேஷண்ட்டுக்கும். சார், நாங்கள் அட்வான்ஸ் டெக்னாலஜி பண்றோங்க சார். எல்லாமே எங்ககிட்ட இருக்க எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே வந்து இம்போர்ட்டட் தான். ஸோ எங்களுக்கு எந்த ஒரு ரூட் டேமேஜஸ் இல்லாம, இல்ல பேஷண்ட்ஸோடைய போஸ்ட் காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் இல்லாம எங்களால பேஷண்ட்டுக்கு வந்து 100% ரிசல்ட்ஸ் தர முடியுங்க. ஸோ அதில் we are very confident and நாங்கள் சக்ஸஸ் ரேட் நிறைய கொடுத்துருக்கோங்க.
டாக்டர் கவிதாவோட கேவி ஸ்கின் கிளினிக் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இனாக்ரேட் பண்ணியிருக்கோம். I'm very very happy and I congratulate Doctor Kavitha for this achievement.
Thank you so much.
அவங்க ஒரு 13 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்காங்க. கோயம்புத்தூரில் இதுதான் ஃபர்ஸ்ட் கிளினிக்கு. சென்னையில் ரெண்டு கிளினிக் ஆல்ரெடி வச்சுருக்காங்க. This is the third venture. I wish you all the best. இன்னைக்கு அழகு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். உள்ளேயும் இருக்கணும் அழகு, வெளியும் இருக்கணும். அதில் வந்து குறை இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதில் வந்து இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஷீஸ் ட்ரெயின்ட், மலேசியாவில் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு அவங்களோட டிட்டர்மினேஷன் நான் பார்த்தேன். என்னை வந்து கூப்பிடும்போது கூட she was very சென்னையிலேருந்து வந்து இதுக்காக வந்து கூப்பிட்டாங்க. ஸோ வெரி வெரி டெடிக்கேட்டடாக இருக்காங்க. ஸோ இந்த கிளினிக் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படிங்கிறது என்னுடைய wish. I think they have all the treatments here and all FDA approved thing, and lot of celebrities also she has worked on.
Yes.
So அவங்களுக்கு கோயம்புத்தூரில் இது ஒரு திருப்புமுனையாக இருக்கும். அழகு சம்மந்தப்பட்ட நிறுவனங்களில் இது கண்டிப்பாக ஒரு லேண்ட்மார்க்காக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ட்ரீட்மெண்ட் இருக்கு. One is fire cupping and one is wet cupping and dry cupping. இந்த மாதிரி இருக்கு. இது எதுக்காக பண்றோம் அப்படின்னா, ஹோல் என்டையர் பாடிய ஒன் அண்ட் ஒன்லி ட்ரீட்மெண்ட். உலகத்திலே இது ஒரு ட்ரீட்மெண்ட் மட்டும்தான் இருக்கு. அலோபதிலையும் கிடையாது, மற்ற எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்லையும் கிடையாது. இது ஆல்டர்னேட்டிவ் சைனீஸ் ட்ரெடிஷ்னல் மெடிசன். இது பேர் வந்து கப்பிங்கோடைய டாக்ஸின் இமீடியட்டா 20 மினிட்ஸ்ல நம்ம ரிலீஸ் பண்ண முடியும். அண்ட் ஃபயர் கப்பிங் பண்றது மூலயமா மசில்ஸ்ல இருக்க மாலிகூல்ஸ் ஆக்டிவேட் பண்ணி அதோடைய செல். ஸோ இதை நான் நிறைய பேருக்கு வந்து இதை ட்ரீட் பண்ணி நிறைய ட்ரீட்டபிள் ஆயிருக்கு. இதுல வந்து lung infection, muscle relaxation, kidney failure, cancer விஷயம் என்னன்னா பொறுமை மட்டும்தான். பட் பேசிக்
ட்ரீட்மெண்ட் பண்ணது எவ்வளோ நேரம் ஆகும்?
சார் சார் டிஃப்ரென்ஸ் இப்போ வந்து ஃபயர் கப்பிங் பண்றோம்னா it takes ஒரு 20 minutes to 45 minutes.
எவ்வளோ நேரம் ஆகும்?
Wet cup பண்றதா இருந்தால் 45 மினிட்ஸ். ஸோ ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய கன்சர்னுக்கு தகுந்த மாதிரி இது டைமிங் ஆகும். நம்ம எத்தனை கப்ஸ் வந்து பண்றோம், எத்தனை இடத்துல பிளேஸ் பண்றோம், எந்த இடத்துல அவங்களுக்கு அஃபெக்டடா இருக்கு, எதை ட்ரீட் பண்ண போறோன்றத.
முழுவதும் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நவீன உபகரணங்களை கொண்டு தோல் மற்றும் கூந்தல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த இந்த மையத்தில் வசதிகள் இருப்பதாக தெரிவித்தார். மேலும் முகங்களில் வரும் பருக்களால் ஏற்படும் தழும்புகளை அகற்றுவதற்கான சிறப்பு சிகிச்சைகள், தேவையற்ற முடி அகற்றுதல், மச்சு மற்றும் கரும்புள்ளிகள் அகற்றுதல், வழுக்கை, முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் நவீன கூந்தல் மாற்று சிகிச்சை, கூந்தல் ஆரோக்கியத்திற்கான லேசர் மற்றும் நவீன சிகிச்சைகளும் மற்றும் அறுவை சிகிச்சை இல்லாத அழகியல் சிகிச்சை முறைகளும் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் கிளினிக்கின் நிர்வாக இயக்குநர் ஜனார்த்தனன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Garuda Voice.
கோவை கொடிசியா வளாகத்தில் வருகின்ற 9ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை 13வது முறையாக நடத்தப்படும் பில்ட் இன்டெக்ஸ் 2024 எனும் கட்டுமான துறை சார்ந்த கண்காட்சி நடைபெற உள்ளது. கோவை அண்ணா சிலை பகுதியில் உள்ள கொடிசியா தலைமை அலுவலகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கொடிசியா தலைவர் திருஞானம் மற்றும் பில்ட் இன்டெக்ஸ் கண்காட்சி தலைவர் சிவக்குமார் ஆகியோர் கூறுகையில்,
அனைவருக்கும் வணக்கம். கொடிசியா தொழில் முனைவோர்களுக்கு மார்க்கெட்டிங் பிளாட்ஃபார்ம் அமைத்து கொடுக்கறதுக்காக நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு டொமைன்லையும் நாங்கள் வந்து நிறைய ட்ரேட் ஃபேர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அது இயந்திர கண்காட்சி, இன்டெக் மாதிரியான கண்காட்சிகளாகட்டும், அக்ரி இன்டெக்ஸ் போன்ற விவசாயத்துறை சம்பந்தமான கண்காட்சி ஆகட்டும், பல எக்ஸிபிஷன்ஸ் நாங்கள் நடத்தி ஒரு மார்க்கெட்டிங் பிளாட்ஃபார்ம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதில் முக்கியமான ஒரு எக்ஸிபிஷன் வந்து நாங்கள் நடத்துகிறது வந்து பில்ட் இன்டெக். இது கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான இந்த ஃபேர் வந்து இது 13வது எடிஷன் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறோம். வரும் 9ஆம் தேதி 9, 10, 11 இந்த 3 நாட்கள் இங்கே நடைபெறுகிறது. கொடிசியா ட்ரேட் ஃபேர் காம்ப்ளெக்ஸ் நடைபெறுகிறது. இது வந்து நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் திரு கிராந்திகுமார் பாடி அவர்கள் IAS அவர் வந்து திறந்து வைக்கிறார். இது வந்து ஒரு B2B and B2C fair. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 40,000 பேர் வரைக்கும் வந்து இந்த ஃபேரில் வந்து பார்த்து இன்றைக்கி இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் லேட்டஸ்ட் டெக்னாலஜி கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபீல்டில் இருக்கிறது வந்து அங்கே டிஸ்பிளே ஆகிருக்கிறது வந்து பார்த்து பயன்படுறதுக்காக நாங்கள் இது ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இது பற்றின முழு விவரங்கள், இந்த ஃபேருடைய எத்தனை ஸ்டால்ஸு மற்றும் எந்த மாதிரியான உபகரணங்கள் அங்கே டிஸ்பிளே செய்யப்படுகிறது என்பதை என்னுடைய ஃபேருடைய சேர்மன் அவர்கள் இப்போது விளக்கி கூறுவார்.
கோவை கொடிசியா வளாகத்தில் கடந்த 2009ஆம் ஆண்டு முதல் கட்டிடம் மற்றும் கட்டுமான பொருட்கள் தொடர்பான பில்ட் இன்டெக்ஸ் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. இதன் 13வது ஆண்டு துவக்க விழா வருகின்ற பிப்ரவரி 9ஆம் தேதி பிப்ரவரி 12ஆம் தேதி வரை 4 நாட்கள் வரை உள்ளது. இதில் இந்த ஆண்டு ஆந்திரா, டெல்லி, குஜராத், ஹரியானா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, பஞ்சாப் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து இத்துறை சார்ந்த வல்லுநர்கள் அரங்குகள் அமைத்து கண்காட்சியில் புதிய புதிய யுக்திகளை காட்சிப்படுத்த உள்ளனர். இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி கலந்து கொண்டு துவக்கி வைக்க உள்ளார் எனவும் இதில் மொத்தமாக 257 அரங்குகள் அமைக்க உள்ளதாக கூறினார். இதில் இந்தியா முழுவதிலும் இருந்து சுமார் 40,000 பேர் கலந்து கொள்ள உள்ளதாக கூறினார். இந்த செய்தியாளர்கள் சந்தித்த பின் பொழுது கொடிசியா செயலாளர் சசிகுமார், பில்ட் இன்டெக்ஸ் துணைத் தலைவர் வள்ளல் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பில்டிங் டெக் 2024ங்க வர்ற 9ஆம் தேதி காலை 10 மணிக்கு நம்ம கொடிசியா ட்ரேட் ஃபேர் காம்ப்ளெக்ஸில் நடக்குதுங்க. நம்ம கலெக்டர் திரு கிராந்திகுமார் பாடி அவர்கள் சிறப்பு விருந்தினராக வருகிறார். டோட்டலாக வந்து 257 எக்ஸிபிட்டர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஒரு 1 lakh square feet ஏரியாவில் டிஸ்பிளே வச்சுருக்குங்க. இதில் பலதரப்பட்ட இவங்க எக்ஸிபிட்டர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. வந்து இதில் வந்து ABC 3 hall வந்து கொடிசியாவில் வந்து ABC 3 ஹாலில் வந்து இதெல்லாமே காட்சிப்படுத்தியிருக்கிறோம். வந்து 16 வயசுக்கு கீழே இருக்கிறவங்கள வந்து அலோவ் பண்ணுறது இல்லைங்க. மற்றவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ ஐடி கார்டு அல்லது நம்ம பிஸ்னஸ் கார்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக அலோவ் பண்ணுறோம். பப்ளிக் விசிட்டர்ஸ்க்கு வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுறோங்க. நம்ம இப்போ நம்ம இதில் வந்து இப்போ புதுசாக வந்து டிஎம்டி பாருக்கு பதிலாக வேறு ஜிஎஃப்ஆர்பின்னு கிளாஸ் ஃபைபர் ரீஎன்ஃபோர்ஸ் பாலிமர் பார்ஸ்ன்ற இன்ட்ரடியூஸ் ஆகுதுங்க. ஒரு ரெண்டு மூணு இது building automation, virtual reality technology in housing design, இந்த மாதிரி புதுசாக ஒரு ரெண்டு மூணு இதெல்லாம் வந்திருக்குங்க. அதனால் நீங்கள் எல்லாருமே தவறாமல் இனாக்ரேஷனுக்கு வந்து எங்களுக்கு இது நல்ல ஒரு ப்ரெஸ் அண்ட் மீடியா வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேங்க. Thank you.
Sir, குறிப்பாக அந்த இதை பற்றி சொல்லுங்கள் சார், அந்த கம்பிக்கு மாற்றம் ஸ்டார்ட்.
அதுதான் சொன்னாங்க.
Garuda Voice.